எல்லாருக்கும் வணக்கம். ஸோ சாங் சூப்பராக வந்திருக்கு, சாங் சூப்பராக வந்திருக்குன்னு எல்லாரும் சொல்லவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த சாங்கை ஒரு நாள்ல நாங்க எடுத்தோன்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், எப்படி எடுத்தோன்றதும் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அண்ட் எனக்கு ட்ரெய்லர்ல ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம் என்னன்னா, யூஸ்வலி இந்த மேல் ஸ்லாப்புக்கு தான் ஒரு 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 கம்பீரம் இது இருக்கும். அந்த மேல் ஸ்லாப்புக்கு ஃபாலோயிங்கா நான் என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்குற ஒரு ஸ்லாப் அங்க வந்திருக்கு. அப்பா சூப்பரா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ட்ரெய்லர்ல. அண்ட் மாப்பிள்ள like super super, like பார்க்கும்போதே எனக்கு ஏத்த மாப்பிள்ள கரெக்ட் அப்படின்னு ஃபீல், ஒரு ஒரு பொண்ணும் ஃபீல் பண்ற அளவுக்கு அழகா இருக்கீங்க ஸ்கிரீன்ல. ஸோ அவரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணார் ஆக்சுவலா. And to the entire team, நாங்கள் எல்லாரும் என்ன சொல்றது, காலையில பாலா சார் எங்களோட இபி, காலையில வண்டியில ஏறி ஷூட் ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருப்போம். போன் எடுப்பாரு, ஹலோ அப்படியா சரி ஓகே, அப்படியே வண்டி திரும்புவோம், வேற எங்கேயோ போகும், ஒரு பிரச்சனை அங்க சால்வ் ஆகும், ரிட்டர்ன் இப்படி போயிட்டு இருப்போம், அப்படியா இந்த ஹீரோயினை இறக்கி விட்டுட்டு வரேன். அவ்வளோ கூலா ஹேண்டில் பண்ண ஒரு பர்சனை நானே ஷூட்ஸ் முடிச்சுட்டு கிளம்பும்போது, சார் வாழ்க்கையில உங்களுக்கு கோவம் வருமா, கோச்சுக்கிட்டு என்ன பண்றது, அப்படியாப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிட வேண்டியதுதான். இந்த ஒரு அவர் வந்து ரொம்ப ஷார்ட்டா பேசிட்டு போயிட்டாரு. பட் அதுதான் சொல்றேன், மேபி மைக்ல உங்களுக்கு தெரியல, but my God his patience, the way அவர் ஒரு ஒரு பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணாரு, ரொம்ப பாக்குறதுக்கு ஏன்னா டீம்ல குணேஷன் சார் சொல்லவே வேணாம். ஒரு ஷாட் போயிட்டு இருக்கும்போது அவரோட மனசுல அடுத்த ஷாட்ல என்னெல்லாம் வேணும்ன்றது அவர் பிளான் பண்ணி இந்த ஷார்ட் கட் பிளேபேக் பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி கூப்பிட்டு அசிஸ்டன்ஸ் கிட்ட சொல்லிடுவாரு, அடுத்த சீன் இப்படி வரப்போறது, இது வேணும் இது வேணும் இது வேணும், போய் ப்ரிப்பேர் பண்ண, நான் இதை முடிச்சுட்டு வரேன். ஸோ பேரலா ஒரே டைம்ல ரெண்டு இடத்துல இருக்காரு. இந்த அளவுக்கு டேலண்டட் ஒரு டீமோட நான் ஒர்க் பண்ணேன்றது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கு. அண்ட் அதோட ரிசல்ட் தான் அந்த சாங். சிங்கிள் டேல மார்னிங் ஒரு 11க்கு ஆரம்பிச்சு நைட்டு 2க்குள்ள அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு அவுட்புட் வந்திருக்கு. பார்க்க எனக்கு இங்க சிங்கரோட கண் கலங்குது, பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற ஆக்டரோட கண்ணும் கலங்குது, ரெண்டு பேரும் எப்படி பாத்துக்கிறோம், கண் கலங்குது இல்ல, ஆமா சூப்பரா இருக்கு. So we are so happy. And முக்கியமா இந்த படத்துல அட்லீஸ்ட் நான் நடிச்ச என்னோட ரோல் பத்தி சொல்லணும்னா, சோசியல் மீடியா இன்னைக்கு வந்து சும்மா பாத்ரூம்ல உட்காந்து கூட ரீல்ஸை தான் நம்ம தட்டுவோம், எல்லாரும் பண்ணுவோம், நோ சொல்லாதீங்க. எல்லாரும் பாத்ரூம்ல உட்காந்து இந்த தட்டுற ரீல்ஸால எவ்வளவு பிரச்சனை வருது. ஒரு சோசியல் மீடியால ஹாய் அப்படின்னு ஒரு டிஎம் வருதுல எவ்வளவு பிரச்சனை வருது. அந்த ஒரு விஷயத்த ரொம்ப நல்லா போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் கண்டிப்பா இன்னைக்கு இருக்கிற யூத்துக்கு கனெக்ட் ஆகும். Because நம்ம எல்லாருமே அதுல இருக்கோம். ஸோ அந்த ரோல் எனக்கு பண்ண கிடைச்சதுலயும் ரொம்ப ரொம்ப thanks. கரெக்டா அந்த ஒரு ரோலுக்கு என்ன சூஸ் பண்ணதுக்கு. It was all in all ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்துல. ஸோ நல்லா வந்திருக்கு, கனெக்டிங்கான நிறைய விஷயங்களும் இருக்கு. அண்ட் நீங்க ஆஸ் யூஸ்வல் என்னோட நிறைய படங்களுக்கு ப்ரெஸ் நீங்க சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த படத்துக்கும் நீங்க சப்போர்ட் பண்றதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். So thank you, thank you, thank you.
இந்த படத்தில் நடித்துள்ளவரும் படத்தின் தயாரிப்பாளருமான ஆனந்த முருகன் அவர்கள்.
எல்லாம் புகழும் இறைவனுக்கே. நானும் டைரக்டர் சார் வந்து ரோட்டரியில் வந்து ஒன்றா பயணம் பண்ணிகிட்ருக்கோம். அதில் சும்மா யதார்த்தமாக பேசியிருந்தோம். சார் இந்த மாதிரி பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குன்னு சொல்லும்போது, சார் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோமா சார்னு கேட்டேன். ஆ பண்ணலாம் சார்னு சொன்னாப்புல. அப்போ ஸ்டார்ட் ஆனது இந்த சுப்பன். வந்திருக்கோம் ப்ரெஸ் மீடியாக்கள் அனைவருக்கும் என்று நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா நீங்கள் தான் இந்த படத்தை போய் கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஜீரோலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி லைஃபு இவ்வளோ தூரம் நாங்கள் கொண்டு வந்து நானும் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்னு அந்த இறைவன் என்னையும் வளர்த்து கொண்டு வந்திருக்காரு. இது மேல் மேலும் நான் வளர்ந்து வரக்கு மீடியாக்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். அதேமாரி எங்களோட டீம் சும்மா சொல்ல வேணாம், காசுக்காண்டி சம்பளத்துக்காண்டி நடிக்கணும்னு இல்லாமல் அவங்களோட முழு திறமையை அந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. யாருமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஆர்டிஸ்ட்டு இரவும் பகலும் பார்க்காம டைமிங் பார்க்காம முடிச்சு கொடுத்துட்டு போகிறேன் சார் அப்படின்னு சொல்லி டேரக்டருக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை பெரிய அளவு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு கண்டிப்பாக நான் பெருமை அடைகிறேன். டைமிங் பார்க்கல, சாப்பாடு டைமிங் பார்க்கல, சார் இந்த ரோலை அதை முடிச்சு கொடுத்துறேன், அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. அதுமாதிரி ப்ரொடக்ஷன் டீம்லேருந்து எல்லாருமே டைமிங் பார்க்கலாம். 2 மணி ஆகும், 3 மணி ஆகும், என் காலையில் 5 மணி நேரம் ஆயிருக்கு. டெய்லி ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில் வரைக்கும் இதை கொண்டு போயிருக்கோம். இந்த மாதிரி எடுத்து பண்ணியிருக்காங்க. எல்லோரும் கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்கிற காட்டிலும் எல்லாருமே இஷ்டப்பட்டு இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அதனால் படம் நல்லா அருமையாக வந்திருக்கு. உங்கள் சப்போர்ட்டோடு இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதுக்கு உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. அதனால் கண்டிப்பாக ஆதரவு கொடுன்னு சொல்லி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்து சிவகாசி பாலா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சிவகாசி பாலா. இந்த படத்தில் ஈபியாக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன ரோலும் கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படம் வெள்ளித்திரைக்கு வர்றதுக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். எல்லோரும் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை பெரும் வெற்றி படமாக கொண்டாட அருள் புரியுங்க. Thank you.
இன்னொருத்தர் சமுத்திரா செந்தில் அவர்கள்.
வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடகவியலர்களுக்கும் நன்றி. என்னுடைய பேர் சமுத்ரா செந்தில், என்னுடைய ஊர் தென்காசி. இந்த படம் ஆரம்பத்திலேருந்து முதல் புள்ளியிலிருந்து இப்போ வரைக்கும் டைரக்டர் குகணேசன் சோனைமுத்து அவர்களோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறேன். பேசிக்கலி நான் வந்து மீடியா பர்சன், சமுத்ரா பிஆர் அப்படின்னு சொல்லி ஊடக ஒருங்கிணைப்பு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறேன். இந்த படம் வெற்றிக்கு உங்களுடைய உதவி, உங்களுடைய எல்லோருடைய உதவியும் தேவை. நல்லா பாசிட்டிவான செய்திகளை வெளியிட்டு படத்தோட வெற்றிக்கு உறுதி தாங்க. நன்றி.
அடுத்ததாக விஸ்வநாராயண்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல நிகழ்வு மக்களுக்கு கொண்டு செலுத்த வேண்டும் என்றால் அது சினிமாவால் தான் கண்டிப்பாக முடியும். எவ்வளவு சீக்கிரம் நம்ம ஒரு நல்லதை அப்சர்வ் பண்ணுறோமோ அவ்வளோ தூரத்துக்கு இந்த ஒரு சினிமாவில் ஒரு நல்ல நிகழ்வுகள் உங்களுக்கு மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றன. அதுதான் இந்த ப்ரொடியூசரும் டைரக்டரும் ரெண்டு பேருமே வந்து ரோட்டரி சங்கத்தில் வந்து ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க. அதுவும் என்னுடைய ரோட்டரி சங்கத்தில் நான் அசோசியேட் கவர்னராக, சார்ட்டர் பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடிய Madurai Rotary Club of Madurai Pandian சங்கத்தில் ரெண்டு பேருமே இணைந்து இந்த உறவுகள் வந்து இந்த ரோட்டரி மூலமாக மெய்ப்பிக்கப்படுகின்றன என்பது உண்மை. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, சர்வீஸ் எபோவ் செல்ஃப், தனக்கு மீறிய சேவை, he who profits who serves best. சமுதாயத்திற்கு யார் நல்லது செய்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவார்கள் என்பது இந்த ரோட்டரியினுடைய தாரக மந்திரம். இப்பொழுது வந்து இந்த படத்தில் வந்து மூன்று முக்கிய கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த சமுதாயத்திற்காக வேண்டி. குழந்தைகள் வந்து எவ்வளவு தூரத்திற்கு வந்து இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூலமாக அடிமையாகி அதனால் வாழ்க்கையை இழக்கிறார்கள், அது சொல்லப்பட்டிருக்கு. எது செய்யக்கூடாது என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் நன்றாக வாழ்ந்து நல்ல நிலையை நோக்கி இந்த காலத்து சந்ததிகள் இருக்க வேண்டும் என்பது ரோட்டரியில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த படத்தில் வந்து குற்றம் புரிந்தவர்கள் கண்டிப்பாக தண்டனையை அனுபவிப்பார்கள் என்கிற ஒரு தாத்பரியமும் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக ஒரு ரோட்டரி சங்கமாக இருக்கட்டும், ரோட்டரியினுடைய இன்டர்நேஷ்னல் அமைப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு கருத்துக்களை படம் மூலமாக சொல்லுவது இதுவே முதல் முறை. இந்த ஒரு முயற்சி ஒரு நல்ல முயற்சி. கண்டிப்பாக நாங்கள் ரஷ் பார்த்தப்ப ரோட்டரி கவர்னர் அவர்கள் இதை வந்து பார்த்தாங்க. இந்த படம் மிக நன்றாக வந்திருக்கிறது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்போம். இந்த படத்தை பாட்டை பார்த்தோம். கண்டிப்பாக இது தமிழ்நாட்டளவில் ஒரு பெரிய ஹிட் பாடலாக வந்து எல்லோருடைய காதுகளிலும் ரீங்காரம் வரக்கூடிய பாடலாக இது இருக்கும் என்பதை நான் கண்டிப்பாக சொல்லிக்கொள்கிறேன். எப்பொழுது அதை உணர்வீர்கள் என்றால் அது கூடிய சீக்கிரம் நீங்கள் உணர்வீர்கள். இந்த மாதிரி ஒரு ரோட்டரி 8 ரெவென்யூ மாவட்டத்தின் முறை சென்னையிலும் சரி, இந்த படத்தை ஒவ்வொரு ரோட்டரி உறுப்பினரையும் கண்டிப்பாக பார்க்க வைத்து இதனுடைய சாராம்சத்தை அவர்கள் கடைபிடித்து நாமும் சமுதாயத்தில் நன்றாக உயர வேண்டும் என்ற ஒரு கருத்தை தான் இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த படத்திற்கு ஆரம்பத்திலிருந்து பூஜை போட்டதிலிருந்து இன்று வரை நான் அவர்களுடன் பயணித்து, அவர்கள் ப்ரொடியூசர் அவர்கள் ஆனந்த முருகன் அவர்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்கிறார். சமுதாயத்திற்கு நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். இன்னும் பல படங்கள் எடுக்க இருக்கிறார். பல நடிகர்களுக்கு வாழ்க்கை கொடுக்க இருக்கிறார். இதை தொடர்ந்து அவர் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக குகன் அவர்களும் உடனே இருந்து அடுத்தடுத்து படங்கள் டைரக்ட் பண்ணி, எப்பொழுதுமே வந்து ஒரு இன்னைக்கு பெரிய நிலைமையில இருக்கிறவங்கள அன்னைக்கு சாதாரண ஒரு சின்ன படம் எடுத்து அது மக்களால் அங்கீகாரம் பெறப்பட்டு அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு பெரிய நிலை அடைந்திருக்காங்க. அதனால எடுத்த உடனே வந்து நம்ம வந்து பெரிய ஆளா கண்டிப்பாக ஆயிரணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்கணும். அது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், மக்களால் பாராட்டப்பட வேண்டும். அந்த மக்களால் பாராட்டப்படக்கூடிய ஒவ்வொரு அம்சமும் இந்த சுப்பன் படத்தில் இருக்கிறது. கண்டிப்பாக பகவான்ஸ் பிக்சர்ஸ்ன்னு பேர் வச்சிருக்கோம். பகவானே பகவானுக்கு வந்து கண்டிப்பாக அருள் புரிவார். இந்த படம் வெற்றியடையும், சமுதாயத்தில் ஒரு நல்ல பேச்சு பொருளாக அமையும் என்பது வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுவாதி எஸ் பிள்ளை அவர்கள்.
Good evening. எல்லாருக்கும் வணக்கம். And first of all, thank you so much for better opportunity for this movie. And special thanks to director sir and producer sir and this movie teams. இந்த மூவியில் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்த வினோத் அங்கிளுக்கு ரொம்ப thanks. அவங்க இங்கே இல்லை. Thank you uncle. And special thanks to director sir for இந்த மூவியில் சான்ஸ் மட்டும் இல்லை, நல்ல ஒரு சப்போர்ட்டும் தந்தது. ரொம்ப thanks. And நீங்கள் எல்லாரும் இந்த மூவி கண்டிப்பாக பார்க்கணும், பார்த்து சப்போர்ட் பண்ணணும். Thank you.
நடிகர் யாசர் அவர்கள்.
எல்லாத்துக்கும் வணக்கம். சுப்பன் ரொம்ப நல்லா வந்திருக்கு. டைரக்டர் சார் வந்து நெகட்டிவ்ல நிறைய பண்ணியிருக்கேன். பட் இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஸோ அந்த அளவுக்கு என்னை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி சார். அப்புறம் ப்ரொடியூசர், ரெண்டே வார்த்தை தான். மதுரையில் சாப்பாடு ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆனால் எங்களுக்கு வந்து டெய்லி எனக்கும் பாலஹாசனுக்கும் கார் கொடுத்து ஒரு அமௌண்ட்டு கொடுத்து டெய்லி நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி எந்த ப்ரொடியூசரையும் நான் பார்த்ததில்லை. அவ்வளோ நல்ல மனசு. எல்லாரையும் கூட இருக்கிறவங்களும் எல்லாம் எல்லாத்தையும் கேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி பார்க்காம ஒரு தம்பி மாதிரி பார்த்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அவர் மனசுக்கு ஏற்ற மாதிரி இந்த படம் ரொம்ப நல்லா வரணும். அப்புறம் என் கூட நடித்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மீடியா நீங்கள் தான் இந்த படத்தை கொண்டு போய் எல்லாத்துக்கும் சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.
Gayatri Rema அவர்கள். சார் அவர்கள் சுவாமிநாதன் அவர்களுக்கு மரியாதை செய்வார்.
நீ தான் பண்ண சேவ் பண்ணு.
விஜயமுரளி சார் தான் சொன்னாங்க.
பண்ணு, நீ தான் சேவ் பண்ணி பண்ணணும், பண்ணு.
ஆக்சுவலாக இந்த நம்ம சால்வை பொறுத்த
ஒரு நான் வந்து அவரை குகன் தான் சொல்லுவேன், நம்ம குகணேசன் அவரை. அவர் வந்து ஃபஸ்ட்டு மதுரை டு தேனி வழி ஆண்டிப்பட்டி படத்தை பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் சனிக்கிழமை இரவு 6 to 6 வரைன்னு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஆடியோ ஃபங்க்ஷன்லாம் நான் போய் பேசிட்டு வந்தேன். பேசிட்டு வந்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளில் படம் ரிலீஸு. அதுக்குள்ளே நான் பேசின ஆடியோ இதெல்லாம் எடுத்து நான் ராமநாராயண் சார்லாம் பேசியிருந்தோம். அதில் அந்த விஐபி சிவசக்தி பாண்டியன் அப்போ அதை எடுத்த உடனே இப்போ டைட்டிலையும் போட்டு அவ்வளோ ஷார்ப்பாக ரெடி பண்ணி அவ்வளோ சுறுசுறுப்பாக பண்ணியிருந்தார். ஸோ இவர் நல்ல பிரகாசமான எதிர்காலம் இருக்குன்னு அன்றைக்கி ராமநாராயண் சார் ஆடியோ ஃபங்க்ஷனில் பேசும்போது சொல்லியிருந்தார். இன்றைக்கி வரைக்கும் தொடர்ந்து ஒரு படங்களை பண்ணி இப்போ வந்து என்ன அவர்கிட்ட என்ன இருக்குதுன்னா, ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு நல்ல குணம் உண்டு. தேவையில்லாத செலவுகளை வந்து வைக்க மாட்டார். இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு விஐபி யாரையும் வேணும்னு தான் சொன்னார். ஏன்னா அவங்கள கூப்பிட்டு இது பண்ண வேணாம் சார். அதே மாதிரி இந்த இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், கூட இருக்கவங்க எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனமாக பண்ணணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பண்ணி ஒரு ப்ரொடியூசரை காப்பாற்ற நினைக்கிறார். ஏன்னா அவர் படம் எடுத்ததுனால அந்த வழி தெரியுது அவருக்கு. அதனால் இன்னொரு ப்ரொடியூசர் வந்து அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு தான் ரொம்ப பார்த்து செதுக்கி கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த பாட்டும் ட்ரெய்லரும் பார்த்தோம், மிக பிரமாதமாக இருந்தது. ஸோ அதனால இந்த படத்தில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் ஃபஸ்ட்டு வந்து இப்போ டைரக்டரும் ப்ரொடியூசரும் அப்புறம் பேசட்டும் ஃபைனலாக. முதல்ல ஆர்டிஸ்டும் டெக்னீஷியனும் அவங்க அனுபவத்தை சொன்னால் நல்லாயிருக்கும். பாலஹாசன் அவர்களை முதலாவதாக பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் பாலாஹாசன். நான் அதுக்கு முன்னாடி அசுரன், ஜெய் பீம், அப்புறம் விடுதலை, அந்த மாதிரி சில படங்களை நடிச்சிருக்கேன். இந்த சுப்பன் படத்தில் ஒரு லீட் ரோல் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாய்ப்பு கொடுத்த டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் என்னோட நன்றி. எங்கள் அழைப்பை ஏற்று வந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா மற்ற எல்லாருக்கும் thank you. படத்தில் கூட வேலை பார்த்த ஆர்டிஸ்ட், அப்புறம் மற்ற டெக்னீஷியன் எல்லாருக்குமே thank you, thank you.
அடுத்ததாக ஸ்ரீதேவா அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த சாயங்கால நேரத்தில் இந்த அரங்கம் நிறைய பேர் இல்லைனாலும் எங்களுடைய அழைப்பை ஏற்று இவ்வளோ பேர் வந்ததுக்கு ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி, சந்தோஷம்.
ஆள் அழகா இருக்கு.
மேடையில் என் கூட உட்கார்ந்துருக்கக்கூடிய என்னுடைய தொழில சீனியர் ஆகட்டும், சக நண்பர்களாகட்டும், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள்.
ம்.
குகணேசன் சார்கிட்டேருந்து, இயக்குனர் இந்த மாதிரி ஒருத்தர்கிட்டருந்து எனக்கு ஒரு கால் வந்திருந்தது. இந்த மாதிரி ஒரு படத்தில் இந்த மாதிரி ஒரு லீட் ரோல் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஒன் ஆஃப் the lead, ஒரு சின்ன போர்ஷனுக்கு நீங்கள் ஒரு லீடாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
சொல்லுங்க.
அப்போ எனக்கு கேட்ட உடனே என்ன தோணுச்சு அப்படின்னா, நான் வந்து ஆல்ரெடி டெலிவிஷனில் வந்து அவங்க சொன்ன சீன்ஸ்க்கு நான் ஆப்போசிட்டாக நடிச்சிட்ருக்கேன்.
ம்.
நான் வந்து ரொம்ப ஃபன்னாகவும் காமெடியாகவும் என்டர்டெய்னராகவும் இப்போ டெலிவிஷனில் நடிச்சிட்டு வந்துட்டுருக்கேன். இது எப்படி தான் நமக்கு சூட்டபுளாக இருக்கும், இது ரொம்ப சீரியஸாக இருக்கே, சரி சூட்டபுளாக இருக்குமா அப்படின்னு எனக்கே ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் கொடுத்த அந்த சப்போர்ட்லேயும் அந்த ஆதரவுலையும் கொடுத்த தன்னம்பிக்கையிலையும் இதை நானே பண்ணி முடிச்சிருக்கேன்றது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக, பெருமையாக, சந்தோஷமாக இருக்குது.
ம்.
இதே மாதிரி இன்னும் நிறைய பண்ணுவேன்.
ம். ம்.
இது சின்ன படம் பெரிய படம், இந்த படம் ஜெயிக்குது தோக்குது இதெல்லாம் தாண்டி எங்கள் 100 பேருக்கு மேலே, 150 200 பேருக்கு மேலே இந்த சின்ன தயாரிப்பாளர் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய வேலை கொடுத்துருக்காரு.
ம். அப்படியா?
இதனால் 100லேருந்து 200 குடும்பங்களுக்கு வந்து வரவு வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வெளியில் கொண்டு போய் சேர்த்து எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா இது மாதிரி இன்னும் நிறைய பேர் வருவாங்க.
ம். புரியல.
சினிமா என்றைக்குமே வாழும். ஸோ எப்பயும் போல் உங்களுடைய ஆதரவையும் சப்போர்ட்டையும் கொடுத்து எங்களை வாழ்த்தி வழி அனுப்பணும்னு அன்புடன் கேட்டுக்கிறேன்.
புரியல.
வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கு நன்றி.
எங்க?
அவர் பேசும்போது வாழ்த்தி வழி அனுப்பணும்னாரு. உங்களை வழி அனுப்ப கொண்டு வரல, தொடர்ந்து நீங்கள் சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கணும், அதுக்கு தான் டைரக்டர் உங்களை கொண்டு வந்திருக்கிறாரு.
ம். புரியல.
அடுத்ததாக இசையமைப்பாளர்
பார்த்தல அவ்வளோ பேர் இருக்கா?
ஜோசப் பிராக்லின்.
எல்லாருக்கும் வணக்கம்.
பெரிய படம் ரொம்ப நேரம் படம் சின்ன படம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்த எல்லா மீடியாவுக்கும் எல்லாருக்கும் நன்றி. அண்ட் இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சார் குகன் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் ஃபஸ்ட் thanks lot.
நேத்தா முந்தா நாள் பண்ணி ஸ்னேகா பார்த்தேன்.
இந்த படத்தில் நான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் அண்ட் சின்ன சின்ன பிட் சாங்ஸ் மட்டும் பண்ணியிருக்கு.
வீட்டில் யாரும் இல்லையா?
அண்டு எல்லாமே நல்லா வந்திருக்கு. அண்டு நீங்கள் எல்லோரும் பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
ம்.
எடிட்டர் ஜெயகிருஷ்ணா அவர்கள்.
ம். யாருக்கு?
Hi, I'm Jayakrishnan.
யார் சொன்னா?
இந்த படத்தோட எடிட்டர். ஃபஸ்ட்டு குஹன் சாரை சந்தித்து இந்த படம் அதான்.
போயிட்டு ஃபோன் பண்ணு நம்பர்.
ஓகேயா? ஓகே.
ம்.
அதான் இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் முத்து மூலம் தான் நான் குஹன் சாரை ஃபஸ்ட்டு சந்தித்து இந்த படத்துக்கு ஆரம்பிச்சிருக்கு.
ம். புரியல.
நான் actually I'm basically from Kerala, set in Chennai.
புரியல.
இப்போ ரீசெண்டாக நான் ஒரு படம் ப்ரைவேட்னு പറഞ്ഞ ஒரு மலையாளம் மூவி ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இப்போ குஹன் சாரோட இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கு.
ம்.
இப்போ ஆக்சுவலி குஹன் சாரோட சப்போர்ட்டும் இதுதான் இந்த படத்துக்கு.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்த சாங்ஸும் ட்ரெய்லர் எல்லாமே அதுக்கு வாய்ப்பு அந்த குஹன் சாருக்கும் ப்ரொடியூசர் அன் சாருக்கும் நன்றி.
ம்.
கூட ஒர்க் பண்ண எல்லாருக்குமே நன்றி. Thank you.
அடுத்ததாக சார்மிஷா அவர்கள்.
நம்பர் டெலிட் பண்ணிரு கரெக்டாக பார்த்து. வாட்ஸ்அப்.
ஓகே, ஹாய், வந்திருக்க எல்லா ப்ரெஸ் மீடியாஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks.
வாட்ஸ்அப் கால். ம்.
And director sir and producer sir, thank you so much for giving me the opportunity.
இப்போ
And co artist எல்லாருக்குமே ரொம்பவே thanks, because ஏன்னா ரொம்பவே பாசிட்டிவாக சப்போர்ட்டிவாக கூட ஆக்ட் பண்ணாங்க, கோஆப்ரேட் பண்ணாங்க.
நீ டெலீட் பண்ணு. டெலீட் பண்ண அப்புறம்
அண்ட் நீங்களும் படம் ட்ரைலர் பார்த்துருப்பீங்க,
வாட்ஸ்அப் காலில் போயிட்டு டெலீட் பண்ணணும். தெரியும் தானே?
சாங்ஸும் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். சாரி, லேட்டாக சொல்கிறேன், Sharmisha.
அது எப்படியோ Delete பண்ணிடு.
And thank you so much, support பண்ணுங்கள்.
ம்.
உங்களால் தான் நெக்ஸ்ட் ஸ்டெப் நாங்கள் போக முடியும். So thank you so much, support us. Bye.
அடுத்த நடிகர் சூரஜ்குமார்.
ம்.
வணக்கம். வந்திருக்க பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு.
ம். என் பாப்பாவுக்கு தெரியாதா டெலீட் பண்ணுறது?
நடிகர் சூரஜ்குமார் சொன்னாங்க, அது நடந்தது ஒரு ஆக்சிடென்ட் தான். So I'm very happy.
WhatsApp காலில் போயிட்டு லாஸ்ட்டில் காலுன்னு இருக்கும்.
இந்த சாங் பார்த்துருப்பீங்க, அதில் மாப்பிள்ளையாக வந்திருந்தேன்.
அதில் ஃபஸ்ட்லேயே பாருங்கள், என் நம்பர் இருக்கும்.
அதுக்கு வாய்ப்பு கொடுத்த குகன் சார் அண்ட் ப்ரொடியூசருக்கு ரொம்ப நன்றி.
அதை பார்த்து டெலீட் பண்ணிட்டேன்னா இருக்கும்.
ஆக்சுவலி நான் யதார்த்தமாக என்னோட தம்பியை பார்க்க போன கேப்பில் அவங்க ஒரு ஆள் தேடிட்டு இருந்திருக்காங்க, மாப்பிள்ளை கெட்டப்பில் யாராவது பார்க்கலான்னு.
டெலீட் பண்ணு. சொல்லு.
ஸோ மிதுன் சக்கரவர்த்தி நம்ம தம்பி தான் இருந்துட்டு சூரஜ் என்னை ரெஃபர் பண்ணியிருந்தாங்க.
ம். போதா?
மிதுனுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் அது எங்கே கொண்டு வந்து விட்டுருக்குன்னா, சூன் நானும் ஒரு பெரிய படத்தில் கமெண்டாக இருக்கேன்.
இல்லை. சொல்லு. ம்.
ஸோ ஒரு ஆக்சிடென்ட்டான ஒரு விஷயம் நம்பிக்கை வச்சு அதில் நம்ம பயணிச்சோன்னா கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் அடையலாம். இந்த இருக்கிற ஒரு நாள் நான் இவங்க செட்டில் இருந்தேன்.
புரியல.
So I seen all their dedication right from Gayathri.
என்ன தெரியாது.
அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு நடித்ததை கூட இருந்து பார்த்தேன்.
ம்.
அண்ட் ஆல் ஆஃப் தெம், பாலஹாசனாக இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. சுப்பன் ஒரு சமூக நீதியை பேசுகிற படம், பெண்கள் சேஃப்டியை பற்றி பேசுகிற படம்.
அதான் என்ன தலையில கை வச்சுட்டு இருக்க?
ஸோ கண்டிப்பாக நீங்கள் தியேட்டர்ஸ்லேயே பாருங்கள்.
ம்.
Definitely it be sure success. Thank you.
சொல்லு.
அடுத்ததான் மிதுன் சக்கரவர்த்தி.
போறியா?
வணக்கம், என் பேர் மிதுன் சக்கரவர்த்தி.
சரி, பார்த்துப்போம்.
இந்த படத்தில் ஒரு ஷூட்டிங்க்கு முன்னாடி ஒரு 2 டேஸ் முன்னாடி தான் நான் கமிட் ஆனேன்னு நினைக்கிறேன்.
ஹலோ. என்னது?
ஒரு கார் சர்வீஸ்க்காண்டி நான் மதுரை போயிருந்தேன். அப்பா கால் பண்ணுறாங்க, டேரக்டர் சார் போய் பார்த்துட்டு வர சொல்லி.
பார்க்குற மாதிரி இருக்குது.
நானும் கேஷுவலில் போய் பார்த்து வரேன். நான் ஒரு 2 டேஸில் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறோம் மிதுன். நான் செமஸ்டர் லீவில் இருந்தேன் மதுரையில், நான் சென்னையில் படிக்கிறேன். அப்படி ஸ்டார்ட் ஆன ப்ராஜெக்ட் தான் இது. ஆனால் ஆஃப்டர் the commitments இந்த ஃபிலிம் எல்லாரும் ஒரு ஃப்ரெண்ட்லியாக, ஒரு பிரதராக, கோ ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், டேரக்டராக இருக்கட்டும், ப்ரொடியூசர் சாராக இருக்கட்டும், சூப்பராக ட்ரீட் பண்ணாங்க.
ம்.
நல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு எனக்கு இந்த மூவியில். Thanks to everyone, thank you.
ம். ம். புரியல.
அடுத்ததான் சிங்கர் சிவானி அவர்கள்.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ என் பேர் தான் சிவானி. ஸோ நான் பேசிக்காக ப்ரைவேட் பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பட் then பாடணுன்றது என்னோட ரொம்ப நீண்ட நாள் கனவு. அண்ட் அது எனக்கு ஃபைனலி நிறைவேறிடுச்சு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக இறைவனுக்கு நன்றி. Guhan sir, thank you so much for that. And I would love to thank my parents. Thank you so much.
பார்த்துட்டு மறக்காம Number delete பண்ணு. ம்.
எல்லாரும் பேசினாங்க, சிங்கர் மட்டும் பாடினா நல்லா இருக்கும்னு கேட்குறாங்க. ஏதோ ரெண்டு வரி பாடினா நல்லா இருக்கும்.
பார்த்ததும் கண்ணுல நின்னா, ஒரு பார்வையில் என்ன கொன்னா, 18 வருஷம் பொத்தி வளர்த்த என் மனச பறிச்சானே. காத்துல என்னமோ சொன்னா, நான் கேட்டது கனவுன்னு போனா, அவன் கூட நடக்கிற நிழ கூட ரசிக்க வச்சானே. அவன் குட்டி மீச மேல ஆசை வச்சேன் ஆசை வச்சேன், அவன் கூட ஓட்டி பேச ஏக்கம் மேல ஏக்கம் வச்சேன். Thank you. டம்மா டம்மா டம்மாளே, நீ எப்போ ஆவைய ஆளே.
படம் ரிலீஸ் ஆன பிறகு நிறைய பேர் உங்க ஆளாக மாறிடுவாங்க, கவலைப்படாதீங்க.